இந்தியா இங்கிலாந்து இடையிலான டெஸ்ட் தொடர் ஜூன் இருபதாம் தேதி துவங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இந்திய அணியை பிசிசிஐ தேர்வு செய்து வந்த நிலையில் ரோஹித் சர்மாவுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது என பிசிசிஐ கருதுவதாக தகவல் வெளியான ஒரு மணி நேரத்தில் ரோஹித் சர்மா டெஸ்டில் இருந்து ஓய்வு அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து விராட் கோலியும் டெஸ்ட் பார்மெட்டில் இருந்து ஓய்வு அறிவிக்க விரும்புவதாக தகவல் வெளியானதால் ரசிகர்கள் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த தகவல் வெளியான உடனே பிசிசிஐ நிர்வாகிகள் கோலியை தொடர்பு கொண்டு தற்போதைக்கு டெஸ்டில் இருந்து ஓய்வு அறிவித்துவிட வேண்டாம் என கேட்டுக் கொண்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் டெஸ்ட் பார்மெட்டில் இருந்து ஓய்வு அறிவிப்பதாக விராட் கோலி இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். விராட் கோலி டெஸ்ட் பார்மெட்டிற்கு கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகுதான் வேகப்பந்து வீச்சு துறை எழுச்சி பெற்றது. அதுவரை வெளிநாட்டு மண்ணில் தொடர்ந்து சொதப்பி வந்த இந்திய டெஸ்ட் அணி கோலி டெஸ்ட் கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு வெளிநாட்டு மண்ணில் அபார வெற்றிகளை பெற ஆரம்பித்தது. சமீப காலமாக டெஸ்ட் பார்மெட்டில் கோலி நான்கு மற்றும் ஐந்தாவது ஸ்டெம்ப் லைனில் வரும் பந்துகளை அடித்து ஸ்லிப் கேட்ச் ஆகி வருகிறார். கடைசியாக நியூசிலாந்து டெஸ்ட் தொடர், ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடர்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இந்நிலையில் ரோஹித் சர்மாவை தொடர்ந்து தற்போது விராட் கோலியும் டெஸ்ட் பார்மெட்டில் இருந்து ஓய்வு அறிவித்துவிட்டார். விராட் கோலி ஓய்வு அறிவித்துள்ள நிலையில் அவருக்கு மாற்றாக கருண் நாயர் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோரில் ஒருவரை தேர்வு செய்ய பிசிசிஐ விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது.